ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். பிறந்த லக்னத்துல கேது இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை ரகசியங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
சூரியனை மையமாக வச்சுதான் லக்னம் நிர்ணயம் செய்யப்படுகிறது. இந்த பூமியில ஜனனமாகும் குழந்தைகள் பிரபஞ்சத்தை எதிர்நோக்கி இருக்கும் பகுதி தான் லக்ன பாவமாக அமையும். சூரியனின் உதய நேரத்தை கணக்கிட்டு தான் லக்னம் கணிக்கப்படுது. ஜனனமாகும் நேரத்துல சூரியனின் கதிர்வீச்சு எந்த பாவத்துல எந்த நட்சத்திர சாரத்துல விழுகிறதோ அதுவே லக்னம் நின்ற நட்சத்திர சாரமாக எடுத்துக்கிறோம். லக்னமே ஒருவருடைய வாழ்க்கை நிலையை தீர்மானிக்க கூடியது. லக்னன்றது தலைப்பகுதியை குறிக்கும். லக்னன்றது அவர்கள் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்ப நிலைகளையும் அவரது ஆயுள், உயரம், எப்படிப்பட்டவர், நேர்மையானவரா இல்ல எதிர்மறையானவரா, தன்னம்பிக்கை உடையவரா, சமுதாயத்தில் அவங்களுக்கு கிடைக்கப்பெற அந்தஸ்து என்னன்னு நம்ம அறியலாம். லக்னம் ஒருத்தருக்கு பலமாக அமைஞ்சதுன்னா அவங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் திறமை இருக்கிறவங்களாகவே இருப்பாங்க. ஒருத்தரோட ஜாதகத்துல எத்தனை தான் ராஜயோகங்கள் இருந்தாலும் லக்னம் பலமாக இல்லைன்னா ராஜயோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைத்தும் எந்த பயனும் இல்லை. இது எப்படின்னா கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாத நிலைதான். லக்னத்தை வச்சுதான் அவரோட நடை, உடை, பாவனை, தோற்றம், தன்னடக்கம் உள்ளவரா அதை பத்திலாம் தெரிஞ்சுக்கலாம். லக்னத்துல கேது இருந்தா அவங்களுக்கு என்ன குணநலன்கள்லாம் இருக்குன்றத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். அஞ்ஞானத்தை போக்கி மெய்ஞானத்தை தர்றவர் தான் கேது. மோட்சத்திற்கு காரகம் வகிப்பவர். எந்த ஒரு விஷயத்திலும் தீவிரமான தேடலையும் தர்றவர் தான் கேது. இவர் லக்னத்துல இருந்தா என்ன விதமான குணநலன்களை ஜாதகருக்கு தருவாருன்றத பத்தி இப்ப பார்க்கலாம். செவ்வாய் மாதிரியே கேது பகவானும் பலன்களை வழங்குறவர்னு ஜோதிட ஞானம் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாங்க. பல தரப்பட்ட நண்பர்கள் பழக்கம் இவங்களுக்கு இருக்கும். இவங்க அவ்வளோ சீக்கிரமா யாரையுமே நம்ப மாட்டாங்க. ஒரு வித சந்தேகத்தோடு தான் யார்கிட்டையுமே பழகுவாங்க. ஆன்மீக தேடல் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். சில பேருக்கு ஜாதகத்துல கேது நல்ல நிலையில இல்லைன்னா அவங்க நாத்திகவாதிகளாகவும் இருப்பாங்க.
இவங்க யாருன்னா கடவுளே இல்லை அப்படின்னு சொல்றவங்க. புத்தகம் படிக்கிறது, மாந்திரீகம், ஜோதிடம் இது மாதிரி புது புது விஷயங்களை கற்றுக்கொள்றதுல இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மூலிகை வைத்தியம் இவங்களுக்கு பிடிக்கும். இவங்க வீட்டில் முதல் உதவிக்கு எப்பவுமே மருந்து மாத்திரைகளை வச்சிருப்பாங்க. இவங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி வெளி உலகத்துக்கு காட்டிக்கிட்டாலும் இவங்களுக்கு எப்பவும் ஒரு மனநெருடலோ அல்லது மனவேதனையோ இருந்துகிட்டே தான் இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மதப்பற்று இருக்கும். இவங்க மதத்தை பத்தி யாராவது இழிவா பேசிட்டா போதும், வாக்குவாதம் செய்ய கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க. எதையுமே ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பொறாமை குணமும் இருக்கும். இவங்க எதிர்பாராத விபரீத முடிவுகளை எடுக்கக்கூடியவங்க. அடிக்கடி விரக்தியாவே பேசுவாங்க. சில நேரங்கள்ல இவங்க சொல்ற வாக்கு பளிச்சிடும். கனவு தொல்லைகள் இவங்களுக்கு அடிக்கடி வரும். பூர்வீக சொத்துல பிரச்சனைகளும் இருக்கும். புது புது விஷயங்களை தேடி தேடி ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இதுல சில பேருக்கு இரத்த குறைபாடு பிரச்சனை இருக்கும். இவங்க பிறந்ததுல இருந்து இவங்க வளர வளர இவங்களோட சொத்து மெல்ல மெல்ல கரைஞ்சிக்கிட்டே வரும். இவங்களோட பிறப்பே முன்ஜென்ம கர்ம வினைகளை அனுபவிக்கத்தான்றத எப்பவுமே மறக்க கூடாது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற பகவத்கீதையோட வாசகம் இவங்களுக்கு ரொம்பவே பொருந்தும். இவங்க ஆசைகளுக்கு முக்கியத்துவம் தராம இருக்கணும். இயற்கையை விரும்புறவங்க, தான் தான் சிறந்தவங்கன்ற எண்ணம் இவங்களுக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். உலகவியல் சுக நாட்டங்கள்ல ஆசை இவங்களுக்கு இருந்தாலும் நாளடைவுல அது தானாகவே குறைஞ்சிடும். முடிந்த அளவுக்கு இவங்க தனிமையை தவிர்க்கிறது நல்லது. இப்ப சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்க ஜனித்த ஜனன கால ஜாதகத்துல இருக்கிற கிரக சேர்க்கை, கிரக பார்வையை பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். முக்கியமான குறிப்பு என்னன்னா, லக்னத்துல கேது இருந்தா தாமத திருமணம், கலத்திர தோஷம்னு ஜோதிட விதிகள்ல கூறப்பட்டிருக்கு. லக்னத்துல கேது இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்னு இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.